இந்த பாடலை கூடிய விரைவில் நீங்கள் கேட்கலாம். இன்றைய இரண்டாம் புதிர் கேட்டிருப்போர் கம்போங் துன் சம்பந்தன், பிளாந்தோங் ஜோஹர் என்னும் முகவரி கொடுத்திருக்கும் பாப்பாத்தி ஈஸ்வரி. உதுமான் அவர்களே, சென்ற நிகழ்ச்சியில் ஏன் இப்போது சில பாடகர்கள் பாடுவதில்லை என்ற கேள்விக்கு தங்களின் பதில் திருப்தி அளிக்கவில்லை ஏன்? இது என்னங்க வம்பா போச்சு? உங்களுக்கு திருப்தி அளிக்கலைன்னா ஏன்?
இருங்க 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 கனி, என்னது மற்றவங்க கேள்விக்கே பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களை வந்து ரெண்டு கேள்வி கேட்கணும். ரசிகர்கள் எவ்வளவு பேர் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்க பதில் சொல்றது இல்லை. நான் கேட்க போறேன் அவங்க சார்பில்.
சரி கேட்டுடுங்க, சொல்லிட்டோம். விடுகதை இல்லைல்ல?
விடுகதை கிடையாது, கட்டாயமா கிடையாது, அது வெறும் தியாகம் தான்.
சரி, நல்ல வேளை நான் தப்பிச்சேன். சரி,
சரி, உங்க பொழுதுபோக்கு என்ன? உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு என்ன?
பிடித்தமான பொழுதுபோக்கு இதுதான் கேள்வியா?
அதான் சொல்லுங்க.
தூக்கம், உறக்கம், நித்திரை.
ஆ, என்னங்க மூணு ஒரே வேலை தாங்க.
இப்ப காலையில பாடுறதுக்கு பூபாலம்னு சொல்றேன் இல்லையா, மாலையில பாடுறதுக்கு இன்னொரு ராகம் இல்லையா?
ஆஹா, என்ன விளக்கம்
அதனால காலையில பாடும்போது தூக்கம், இரவுல தூங்கும் போது உறக்கம், இந்த மத்தியானம் கொரட்டை விடுறேன் பாருங்க, அதுக்கு நித்திரை.
இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. அதெல்லாம் ஆஹா, என்ன ஒரு உபயோகரமான பொழுதுபோக்கு. சரி கனி, உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. இவங்கனால உங்க சில சமயம் அன்பு தொல்லை வருவது உண்டு. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல.
சுச்சோ.
அன்பு தொல்லைன்னா சில சமயங்கள்ல நல்லதும் இருக்கு, சில சமயங்கள்ல எரிச்சல் ஊட்டுறதும் உண்டு. அப்போ சமயங்கள்ல வெளியில போறோம் இல்லையா, நம்மளும் ஒரு மனுஷன்தான்.
ஆமா,
ஆனா தூரத்துல இருந்து ஏதோ ஒரு விசித்திரமான பிறவியை பாக்குற மாதிரி அப்படியே பாக்குறது.
அது அன்புனால தானங்க.
அன்புனாலையா அது நெற்றுக்கண்ணை திறந்து சொல்ற மாதிரி இருக்கு சில சமயங்கள்ல. சில சமயத்துல நானே நினைச்சுக்கிறது உண்டு, ஏன்னா ஏதோ தவறா பண்ணிட்டேனோ நிகழ்ச்சியில அப்படின்ட்டு.
ம்ஹும்.
ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு. எல்லாத்தையும் அடுக்கிட்டே போனா நேரமாகுது, அவங்க பத்தி சொல்லுங்களா தான் நேரமாகுது அப்படின்ட்டு.
ஸோ பார்க்கறது ஒண்ணுதான் உங்களுக்கு பிடிக்காத விஷயமா?
ஸோ எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் பிறகு சொல்லிக்கிறேனே.
ஆஹா.
இப்போ உள்ளூர் பாடல் ஒண்ணு இடம்பெற போகுது. பாடுறவங்க அப்துல் ரஹ்மான், மலர்விழி.